நண்பர்களே, டைம் சரியாக ஒம்பது மணி ஆகுது நைட்டு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இது பாருங்கள் நகைக்கடை எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் நகைக்கடை. எல்லா நகைகளையும் வெளியே வச்சுருக்காங்க பாருங்கள். ரிங்ஸ், வெட்டிங் ரிங்ஸ்லாம், தங்கம், பிளாட்டினம் எல்லாமே இருக்குங்க. வெளியே வச்சுருக்காங்க பாருங்க, கிளாஸ்லேயே பார்க்குற மாதிரி. பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் கிடையாது. கோல்டு அன்காஃப் அப்படின்னா கோல்டு சேல்ஸ் பண்ணுறது. அன்காஃப், ஃபெர்காஃப் எல்லாம் சேல்ஸ் ரிலேட்டட். எப்படி இருக்கு பாருங்க, விளையாடுன்னு இருக்கான். இது ஆம்புலன்ஸ் போதுங்க பாருங்க, எப்படி இருக்கு வாட்டர் ஃபால் பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கு ஊர்.
அப்ப எனக்கு அது வாங்கிட்டாப்பா.
கேக் ஷாப் இது.
அப்ப எனக்கு அது வாங்கிட்டா அப்பா வாங்கிட்டா
பையன் ஒரு சிக்கன் ரோல் கேட்டுன்னு இருக்கான்.
சிக்கன் ரோல் வாங்கி.
யூஸ்வலாக இங்கே வந்தால் அது கண்டிப்பாக சாப்பிடுவான், அதான் பார்த்துன்னு இருக்கான். ஸோ இப்போ தான் சர்ச்சுக்கு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சர்ச் முடிஞ்சிருச்சு. எட்டு மணி டு ஒம்பது மணி, எட் ஈவினிங் எட்டு மணி ஒம்பது மணி சர்ச்சு. காலையில் தூங்கி நின்னான், அதனால் கூட்டின்னு வர முடியல. ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்
இவன் தூக்கத்துல எனக்கு தூக்கி
பாருங்கள். இதுதான் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் வந்து மைனோவான்ற கம்பெனி. இவங்க தான் கேஸுக்கும் எலக்ட்ரிசிட்டிக்கும் ரெஸ்பான்சிபிள். இவங்க ஒரு சேரிட்டி மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க பாருங்க. எழுதி வச்சிருக்காங்க ட்ரிங்க் வாசர், ட்ரிங்க் வாசர் என்ன ட்ரிங்கிங் வாட்டர் ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம பாட்டில் எடுத்து வந்து பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃப் தான். ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். ஸோ ஜெர்மனியில் ட்ரிங்கிங் வாட்டர் இது எல்லாராலையும் காசு கொடுத்து வாங்க முடியாது.
புடி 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 புடி.
எங்கள் ஊர் திருவண்ணாமலையிலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நல்லா வெயில் காஞ்சிட்டு மாலை நேரத்தில் நல்ல தண்டல் காற்று வரும், ரொம்ப அது இதமாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தேர்ட்டி ஃபைவ் போச்சுங்க, முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு. இப்போ தான் பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்குங்க.
Wollen auch nicht alle machen, obviously sind das Geld.
நல்லா தண்டல் காற்று வீசுது, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரா போச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாங்கள் வந்து ரூஃப் ஃப்ளோரில் இருக்கோமா, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் ஓகே. ஃபேன்லாம் முடியாது, ரெண்டு ஃபேன் வச்சு ஓட்டணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
சர்ச் முடிச்சுட்டு ஜஸ்ட்டு இங்கே ஒரு வாக்கிங் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்குறோம். எல்லா மரங்களும் இலைகளை வச்சுட்டு அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக ஷாப்பிங் சென்டர்ஸ், நிறைய ஷாப்பிங் சென்டர்ஸ் இருக்கும், நிறையா ஆஹ், கடைகள் இருக்கும். அது துணி கடையாகட்டும், இல்லை ஷூஸ், இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். ஸோ இங்கே தான் ஒரு ஜைல்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, சாரி ஷாப்பிங் மால் இருக்குது. இந்த ஷாப்பிங் மாலுக்குள்ளே எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஒரு நாள் நான் தனியாக டூர் போடுறேன், அது நிறையா தான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பப்ளிக் ஹாலிடேன்றதால, ஐ மீன் சண்டேன்றதால எதுவும் அவ்வளோவா கூட்டம் எதுவும் இல்லை. ஸோ எதுவும் கூட்டம் எதுவும் கிடையாது, எதுவும் இடமே அப்படியே அமைதியாக இருக்குது. பாருங்க, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான். ஏன் ஓட்டு ஒன்றாவது ஓட்டு. யூஸ்வலாக இங்கே தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி நடத்துவாங்க, நிறையா ஸ்டேட் ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பாருங்கள், பண்ணுறாங்க பாருங்க. ஸோ ஃபுட் டெலிவரி பீப்புள் வந்து இங்கே இருக்கிற கம்பெனி, நிறைய கம்பெனிஸ் இருக்குது ஃபுட் டெலிவரி இருக்குது. அதில் வந்து லீஃபராண்டோன்னு ஒரு கம்பெனி, அதை போகிறாங்க ஆரஞ்சு இதில். இன்னொன்று வந்து வோல்ட், ரெண்டு கம்பெனி தான் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்க. நிறைய கம்பெனி இருக்குது, இங்கே ரெண்டு தான் இருக்குது. அவங்க சைக்கிள் பாருங்கள், ஜஸ்ட் கேமரா வச்சு ஏதோ பண்ணுறாங்க.
ஆட்டோ தேடுறாங்க இல்ல.
இதான் மைசைல் ஷாப்பிங் சென்டர், எப்பயுமே ஓப்பனாக இருக்கும். பாருங்க, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஓப்பனாக இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அழகாக இருக்குது. எல்லா கடையும் ஓப்பனாக இருக்கும்னு தெரில, பட் ஆனால் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டைம் கரெக்டாக ஒம்பது இருபதுங்க. நீங்கள் பார்க்குற இந்த யங்ஸ்டர்ஸ் ஏதோ ரிஹர்சல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராம் ரிஹர்சல் பண்ணுறாங்க, அதுவும் பப்ளிக்காக பண்ணுறாங்க. தெரியல என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஆக்சுவலாக எதை பற்றி கவலைப்படல. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இந்த ஜைல் ஷாப்பிங் மால் முன்னாடி பண்ணும்போது அவங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கும். அதுதான் ஒரு காரணம். இது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பைக் வச்சு ஸ்டண்ட் பண்ணுவாங்க, இல்லை ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட் சில பேர் வந்து மியூசிக் ப்ளே பண்ணுவாங்க, இல்லை டிராயிங் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ரொம்ப பெரிய இடம் இல்லைங்களா, டிராயிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், அவங்களுடைய ஆர்ட்டுக்கு வந்து விளம்பரம் கிடைக்குங்க. அதுதான் அவங்களுடைய பெரிய நோக்கமே. அதை பயன்படுத்தி நிறையா ஃபுட் டெலிவரி பீப்புள் வந்து இங்கே ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஜைல் லொக்கேஷன் ரொம்ப ஃபேமஸ்ன்றதுனால இங்கே வந்து லொக்கேஷன் டேக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் டாக் வந்து இங்கேயே, அதாவது மூவிங் மாதிரி வச்சிருப்பாங்க ஆக்சுவலாக. அதாவது ஒரு சைக்கிள் இருக்கும், அவங்க வந்து ரொம்ப நேரம் நின்னுனே வந்து அது அந்த முன்னாடியே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி அவங்க ஃபிட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதிலே அந்த ஹாட் டாகை சூடு பண்ணி அப்படியே மக்களுக்கு கொடுப்பாங்க. ரொட்டியில் வச்சோ இல்லை வந்து ஒரு ஒரு பிரெட்ல வச்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. பீஃப், அப்புறம் போர்க்கு, அப்புறம் சிக்கன் மூணுத்துலேயே வந்து பண்ணுவாங்க. ஸோ மக்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எதாவது வாங்கி சாப்பிடலாம். அதான் அதனுடைய சிறப்பம்சமே. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மோஸ்ட் ஆஃப் the shops வந்து மூடி இருக்கிறதுனால வந்து மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். பாருங்க நண்பர்களே, இப்போ நேரம் சரியாக ஒம்பது முப்பதாவது, ஆனாலும் வெளிச்சமாக தான் இருக்குது.
பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாரு. ஃபாஸ்ட்டாக வந்து டக்குன்னு போகிறாரு காரில். ஸோ ஒன்பது மணி ஆகுது. இருட்டாகிறதுக்கு முழு பத்து பத்தரை ஆகும். முழுசாக இருட்டாகிறதுக்கு பதினொரு மணி ஆகும். காலையில் நாலரை மணிலாம் வந்து வெளிச்சம் ஆயிடுதுங்க. அதான் பிரச்சனை. இங்கே பாருங்க, இதுதான் ஒரு நல்ல ஒரு அழகான வாட்டர் ஃபால் வாட்டர் ஃபால் இருக்குது, சின்ன வாட்டர் ஃபால். ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரீமார்க் இருக்குது. இதுதான் ரொம்ப ஃபேமஸான ஸ்டோருங்க. ரொம்ப சீப்பாக இருக்கும் ட்ரெஸ்ஸஸ்லாம். வரணும் ஒரு நாளைக்கு. பையன் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கான் பாருங்க. மழை வெயில் பனி எது இருந்தாலும் இந்த சைக்கிளில் போகிறவங்க நிறுத்த மாட்டாங்க இந்த ஊரில். கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் இருந்துட்டு கோயிலுக்கு மட்டும் வந்து முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். இதுதான் சப்வேல போயின்னு இருக்கோம். இந்த ஸ்டேஷனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டாபிள் வாக. ஸோ இங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி போகணும். எல்லா ட்ரெயினுமே போகாதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ட்ரெயின் ஸ்டேஷன், அதாவது சிட்டி ட்ரெயின் ஸ்டேஷன். எப்படி இருக்குது பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கூட்டம் எதுவும் இல்லை, அமைதியாக இருக்குது. ஆடு போட்டிருக்காங்க பாருங்கள். எஸ் புரியா போ. இந்த ஸ்டேஷனோட பேர் வந்து கோன்ஸ்டாப்லர் வாக. ஹவுஸ்காங் சைல் சைல் போகிற வழி எக்ஸிட்டு ஹவுஸ்காங் கோன்ஸ்டாப்லர் வாக. அதனுடைய எக்ஸிட் ரெண்டு ரெண்டு எக்ஸிட் இருக்குது, அதான் போட்டிருக்காங்க பாருங்கள். யூஸ்வலாக ரொம்ப கூட்டமாக இருக்கும் இந்த ஸ்டேஷன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கூட்டம் குறைவாக இருக்குது. அதாவது இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஊபான், அதாவது சப்வே ட்ரெயின் போகிறதுக்கு ட்ராக்கு. இந்த ரெண்டும் சிட்டி பான் சிட்டி ட்ரெயின் போகிறதுக்கு ட்ராக்கு. வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். Thank you friends, take care. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.